மயிலம் அடுத்துள்ள கொடிமா மேம்பாலம் அருகே தீவனூர் கூட்டேரிப்பட்டு சாலையில் அதிகாலை சாலையின் நடுக்கட்டையில் மோதி கார் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
சென்னை ரெட்ஹில்ஸை சேர்ந்த வாசுதேவன் மகன் சதீஷ்குமார் என்பவர் தனது நண்பர்கள் ஆனந்த், நந்தகோபாலுடன் காரில் திருத்தணி மற்றும் திருவண்ணாமலைக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு மயிலம் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது வாகனம் தீவனூர் கூட்டேரிப்பட்டு சாலையில் கொடிமா கிராமம் மேம்பாலம் அருகே வந்தபொழுது திடீரென வாகனம் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் மத்திய கட்டையில் இடிந்து தீப்பற்றி எரிந்து விபத்திற்குள்ளானது. இதில் அதிர்ஷ்டவசமாக 3 பேரும் உயிர் தப்பினர். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த அக்கம் பக்கத்தினர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். விரைந்து வந்த திண்டிவனம் தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து வாகனத்தை அப்புறப்படுத்தினர். மேலும் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மயிலம் காவல்துறையினர் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனை முன்பு மது குடித்துவிட்டு செல்போனில் பாட்டு கேட்டுக்கொண்டே போதையில் மழையில் நனைந்தபடி நடுரோட்டில் படுத்து உறங்கிய இளைஞர்கள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான புற நோயாளிகளும் உள் நோயாளிகளாக நூற்றுக்கணக்கானோர் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் அரசு மருத்துவமனை முன்பு 2 இளைஞர்கள் மது குடித்துவிட்டு செல்போனில் பாட்டு கேட்டுக்கொண்டே படுத்து உறங்கினர். அதில் மது போதையில் இருந்த இளைஞர் ஒருவர் மட்டும் உருண்டு பிரண்டு மருத்துவமனை செல்லும் ரோட்டின் நடுவே படுத்துக் கொண்டார். அப்போது மழை பெய்து கொண்டிருப்பது கூட பொருட்படுத்தாமல் படுத்து உறங்கினார். அவ்வாறு படுத்துறங்கிய 2 இளைஞர்களிடமும் பாதி குடித்துவிட்டு மீதி மதுபாட்டிலை பத்திரமாக தங்களது பையில் வைத்திருந்தனர். இதனால் நள்ளிரவில் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த நோயாளிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் புலம்பியபடியே கடந்து சென்றனர். தமிழகத்தில் நாள்தோறும் கஞ்சா மற்றும் மது போதை பழக்க வழக்கங்களால் இளைஞர்கள் சீரழிந்து வரும் நிலையில் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனை வளாகம் மது பிரியர்களின் கூடாரமாக மாறிவிட்டதாகவும், மது குடித்துவிட்டு இளைஞர்கள் மழையென்றும் பாராமல் தங்களது சுயநினைவை இழந்து நடு ரோட்டில் படுத்துறங்கியது காண்போரை முகம் சுளிக்க வைத்தது.
விருத்தாச்சலம் பேருந்து நிலையம் மது குடிக்கும் கூடாரமாக மாறி வரும் அவலம். மது விற்பனை செய்பவர்களை கண்டுகொள்ளாத கலால் துறை.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பேருந்து நிலையத்திலிருந்து நூற்றுக்கணக்கான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயங்கி வருகின்றன. இப்பேருந்து நிலையத்தில் பள்ளி, கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வருபவர்கள், அத்தியாவசிய தேவை பொருட்களை வாங்க வருபவர்கள் மற்றும் சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பயணிகள் என நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். அவ்வாறு உள்ள இப்பேருந்து நிலையத்தில் சென்னை பேருந்துகள் நிற்கக்கூடிய இடத்திற்கு அருகாமையில் உள்ள நகராட்சி கட்டிடத்தின் கீழ் பகுதியில் காலை 6 மணியிலிருந்து மது பிரியர்கள் கள்ள சந்தையில் மது பாட்டில்களை வாங்கி வந்து அங்கே அமர்ந்து மது அருந்துவதால் பயணிகள் அச்சத்துடன் பேருந்து நிலையத்தில் காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் மது பிரியர்கள் கள்ள சந்தையில் மது பாட்டில்கள் வாங்குவதை கலால் காவல்துறை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருப்பதால் காலையிலிருந்து பெரியவர்கள், சிறியவர்கள், கல்லூரி மாணவர்கள் என அனைவரும் கூட்டம் கூட்டமாக வந்து மது அருந்திவிட்டு செல்கின்றனர். இதனால் விருத்தாச்சலம் பேருந்து நிலையம் காலையிலிருந்து மது குடிக்கும் பாராக நாள்தோறும் மாறிவிட்டதாகவும் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி உள்ளதாகவும் பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு விருத்தாச்சலம் பேருந்து நிலையத்தில் வரக்கூடிய பயணிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் கள்ளச்சந்தையில் மதுபாட்டில்கள் விற்பனை செய்பவர்களை கைது செய்ய வேண்டும். மது அருந்தும் கூடாரமாக மாறிய விருத்தாச்சலம் பேருந்து நிலையத்தில் மது அருந்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கோவில்பட்டி சொர்ணமலை கதிர்வேல் முருகன் திருக்கோவிலில் ஸ்ரீ ராகவேந்திரா சேவா அறக்கட்டளை சார்பில் 46வது அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கோவில்பட்டி ஸ்ரீ ராகவேந்திரா சேவா அறக்கட்டளை சார்பில் ஒவ்வொரு மாதமும் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக 46வது மாதம் அன்னதானம் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு கோவில்பட்டி அருள்மிகு சொர்ணமலை கதிர்வேல் முருகன் சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்றது. அறக்கட்டளை செயலாளர் ஜோதி காமாட்சி வரவேற்றார். பராசக்தி மேட்ச் இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை தாங்கினார். அன்னதான நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக அரசு மருத்துவர் அருள்ராஜ் மற்றும் மேற்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அர்ஜுன் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானத்தை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு அறக்கட்டளை நிறுவனர் சீனிவாசன், பொருளாளர் கார்த்திகேயன், செயற்குழு உறுப்பினரும் நகரமன்ற உறுப்பினருமாகிய லவராஜ், சண்முகவேல், கிராம நிர்வாக அலுவலர் மந்திர சூடாமணி மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
கடலூர் முதுநகரில் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
கடலூர் முதுநகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு காலையில் மங்கள இசை, விநாயகர் பூஜை, கலச புறப்பாடு, மேலதாளங்களுடன் ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. இதில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் நிர்வாக அறங்காவலர் குழு தலைவர் ராமதாஸ், அறங்காவலர் கணேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
வாத்தியம், மங்கள வாத்தியம்.
அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் ரவி அவர்களின் இல்ல திருமண விழாவிற்கு வருகை புரிந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் ரவி அவர்களின் இல்ல திருமண விழாவிற்கு அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி வருகை புரிந்து மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் அவர் சென்னையில் உள்ள தமிழக எதிர்க்கட்சித் தலைவரின் இல்லத்திற்கு செல்லும் வழியில் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த தண்டலம் கூட்ரோடு மேவலூர் குப்பம் பகுதியில் அதிமுக மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன் தலைமையில் ஏராளமான அதிமுகவினர் ஸ்ரீ ராமானுஜர் படத்தை நினைவு பரிசாக வழங்கியும் பூங்கொத்து கொடுத்தும் அவரிடம் ஆசிர்வாதம் பெற்று உற்சாக வரவேற்பு வழங்கினர். மேலும் எடப்பாடி பழனிசாமி வருகையின் போது ஸ்ரீபெரும்புத்தூர் அதிமுகவினர் வருங்கால தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாழ்க வாழ்க என கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிகழ்வில் மாநில பாசறை இணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவக்குமார், ஒன்றிய செயலாளர் எறையூர் முனுசாமி, சிங்கிலிப்பாடி ராமச்சந்திரன், நகர செயலாளர் போந்தூர் மோகன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர்கள் பிள்ளைப்பாக்கம் வெங்கடேசன், சேந்தமங்கலம் சார்லஸ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் மாம்பாக்கம் ஸ்ரீதர், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் போந்தூர் சேட்டு, ஒன்றிய பொருளாளர் திருமால், ஒன்றிய கவுன்சிலர் சத்யா பூபாலன், மாவட்ட மகளிரணி பிரசித்த குமரன், ஒன்றிய தகவல் தொடர்பு பிரிவு செயலாளர் பேரிச்சம்பாக்கம் பாண்டி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் மேவலூர் குப்பம் ராஜேஷ், மன்னூர் அறிவிச்செல்வன், வல்லம் தர்மன், இடையார்பாக்கம் மூர்த்தி, வல்லக்கோட்டை தியாகு, ஒரகடம் பாண்டியன், முன்னாள் கவுன்சிலர் செங்காடு பாபு மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பாக வரவேற்பு அளித்தனர். மேலும் அரக்கோணம் சென்று சென்னை திரும்பும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை வழியில் சந்தித்தது அதிமுகவினரிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது.
காரணை புதுச்சேரி ஊராட்சியில் இலவச வீட்டு மனைப்பட்டா வழங்க கோரி 200க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஊரப்பாக்கம் அடுத்துள்ள காரணை புதுச்சேரி ஊராட்சியில் காட்டூர், விநாயகபுரம், மயிலிமா நகர், கோகுலம் காலனி, கோகுலம் காலனி விரிவு பகுதி, பெரியார் நகர், அண்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் 15,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சிக்குட்பட்ட கோகுலம் காலனி பகுதியில் 5 தலைமுறையாக 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். தமிழக முதலமைச்சர் 10 ஆண்டுகளுக்கு மேல் வசித்து வரும் குடும்பத்தினருக்கு இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் மின் இணைப்பு வழங்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் இப்பகுதியில் பூர்வீகமாக குடியிருந்து வரும் 300 குடும்பங்களுக்கு பட்டா வழங்கவில்லை என்றும், மேலும் 10 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாகிய விரிவு பகுதியில் உள்ளவர்களுக்கு ஒருதலைபட்சமாக பட்டா வழங்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாக கூறும் அப்பகுதி மக்கள் பூர்வீகமாக குடியிருந்து வரும் தங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளனர்.
என் மனு காப்பி பிடிக்கிற மாதிரி பிடிங்க. ஆ
தாழ்த்தப்பட்ட மக்களோட வாழ்ந்து கொண்டிருக்கோம். நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் தான். எங்களுக்கு இந்த சமுதாயத்தில் எங்களுக்கு இது வரைக்குமே அரசாங்கத்தில் பட்டா வழங்கலை. பகுதியில் வந்து மற்ற பகுதி குடியிருப்பாக மாற்றி பட்டா கொடுக்குறாங்க. நாங்கள் காலங்காலமாக குடியிருந்து வருகிறோம். எங்களுக்கு இது வரைக்குமே பட்டா கொடுக்கல. அது சம்மந்தமாக தான் நாங்கள் வந்து கலெக்டரை பார்க்க வந்தோம். மனு கொடுத்துட்டோம். மாவட்ட தலைவர் தாசில்தாரை பார்க்க சொல்லிக்கிறாரு.
கரண்ட்டும் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க வாழ்தால. எங்களுக்கு இன்னும் 10 வருஷத்துக்கு மேல இருக்கிறாங்க, உங்களுக்கும் கரண்ட் இல்லை. 5 தலைமுறையா இருக்காங்க, கரண்ட் இல்லை. எங்க யார் என்ன பண்றது சொல்லுங்க. ஓட்டு ஐடி இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, எல்லா வசதி வாய்ப்பு நீங்க அதெல்லாம் கொடுக்கல, எல்லாம் கொடுத்துருக்கேன். அப்ப ஏன் நீங்க பட்டா கொடுக்க மாட்டேங்க? தயவு செய்து.
கடலூர் அருகே நெல் கொள்முதல் நிலையத்தில் 25 நாட்களாக கிடக்கும் நெல்கள் வெயில் மழையில் வீணாவதைக் கண்டு விவசாயிகள் வேதனை.
கடலூர் மாவட்டத்தில் சுமார் 160க்கும் மேற்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கடலூர் ஒன்றியத்திற்குட்பட்ட காரணப்பட்டு நெல் கொள்முதல் நிலையத்தில் தென்னம்பாக்கம், காரணப்பட்டு, செல்லஞ்சேரி, மேல் அழிஞ்சிப்பட்டு, கீழ் அழிஞ்சிப்பட்டு, பள்ளிப்பட்டு, புதுக்கடை, குமாரமங்கலம், நல்லாத்தூர் உள்ளிட்ட சுமார் 15க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் முதல் போகத்தை பயிரிட்டு அறுவடை செய்யப்பட்ட 2500 ஏக்கர் நிலங்களில் விளைந்த நெல் மணிகளை காரணப்பட்டு நெல் கொள்முதல் நிலையத்திற்கு எடுத்து வரப்பட்டு சுமார் 20 முதல் 25 நாட்களுக்கும் மேலாக கேட்பாரற்று கிடப்பதாகவும் நெல் கொள்முதல் நிலைய அதிகாரிகளால் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யாமல் தாமதப்படுத்தி வருவதாகவும் கூறுகின்றனர். அவர்களுக்கு அரசாங்கம் ஊதியம் தருகிறது. ஆனால் விவசாயிகளுக்கு வயலில் இறங்கி விவசாயம் செய்தால் மட்டுமே தான் வாங்கிய கடனை ஓரளவிற்கு அடைக்க முடியும். இதுபோல் அதிக நாட்கள் கிடப்பதால் நெல் மணிகளை கோழிகள், பறவைகள் உண்கின்றன. தற்போது கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரவு நேரங்களில் பெய்த மழை மற்றும் ஈரப்பதம் காரணமாக குவியலாக வைக்கப்பட்ட நெல்கள் முளைத்து விட்டதாகவும் வயலில் பூச்சிகள் எலிகளிலிருந்து தப்பித்து விற்பனைக்காக கொண்டு வந்த இடத்தில் நெல் விவசாயிகளுக்கு பயனில்லாமல் வீணாகி போகிறது. வியாபாரிகளின் நெல்லை மட்டும் எடுப்பதாகவும் விவசாயிகளின் நெல்லை எடுப்பதில் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக குற்றம் சாட்டிய இப்பகுதி கிராம விவசாயிகள் மாவட்ட நிர்வாகம் இவ்விவகாரத்தில் தலையிட்டு உரிய தீர்வு கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தனர். மேலும் அரசாங்கத்தில் நிர்ணயிக்கப்பட்ட 40 கிலோ சிப்பத்திற்கு 980 ரூபாய் அறிவித்துள்ளது. அதில் நெல் மணிகளை சரி செய்து எடுத்து செல்வதற்கு 53 ரூபாய் பணத்தை கேட்கிறார்கள். விவசாயிகள் ஒவ்வொரு விளைச்சலுக்கும் ஆயிரக்கணக்கில் பணத்தினை வட்டிக்கு வாங்கி விவசாயம் செய்கின்றனர். அவர்களின் வாழ்வாதாரம் சாவதா இல்லை வாழ்வதா என்ற நிலையில் இருந்து வருகிறது. இதனை கண்டுகொள்ளாமல் சம்பந்தப்பட்ட துறையினர் மெத்தன போக்குடன் உள்ளனர். பொதுமக்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். உணவு இன்றி எந்த உயிரும் வாழ முடியாது என்பதை மறந்துவிடக் கூடாது என்பதனை விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
விவசாயி பூரா நெல் போடணும். நெல் போடும்போது இங்கே நெல் எத்தாந்து கொட்டி ஏறக்குறைய 20 நாளுக்கு மேலே இருக்குது. இது பெரு விவசாயிகளும் சிறு விவசாயி முதற்கொண்டு எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. போன வெள்ள நிவாரணம் வந்து நிறைய பாதிக்கப்பட்ட ஒரு கிராமம் இது. பேரடையில் உள்ள ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் மறுபடியும் ஒரு அரசாங்கம் கொடுத்த கொள்முதல் நிலையத்தை சரிவர செயல்படுத்துவதற்கு யாரும் இல்லை அங்கே. இந்த கிராமத்தில் வந்து சுற்று வட்ட கிராமத்தில் 2500 ஏக்கருக்கு மேலே இங்கே நெல் எத்தந்து கொட்டுறாங்க. இதை வந்து விவசாயிகள் முழுமையாக பயன்படுற அளவுக்கு அரசாங்கம் நேரடியாக வந்து கண்காணிக்கணும். அரசாங்க கண்காணிப்பு இல்லாமல்
வியாபாரிகிட்ட அவங்கவுங்க ஏதோ சின்ன விவசாயி பூரா அவங்க வியாபாரிகிட்ட கொடுத்து அவங்கவுங்க ஏதோ 10 20 ரூபா கம்மி பண்ணி கூட போட்டுருவாங்கல்ல. அங்கேருந்து தூக்கி இங்கே போட்டு இங்கே ஒரு மாதம் கடந்து அதில் ஒரு மூட்டை காலியாகி இதெல்லாம் இவ்வளோ நஷ்டம் அடையிறதுக்கு வியாபாரி வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வியாபாரி அவங்க தான் வளர்றாங்களே தவிர விவசாயி யாருமே வந்து வளர்ந்த பாடு யாருமே கிடையாது. அந்தந்த விவசாயி பூரா 100 மூட்டைன்றதை இப்போ 10 மூட்டை போகுது.
பட்டா கேட்டு மனு அளித்த 117 குடும்பங்களில் 62 பயனாளிகளை மட்டும் தேர்வு செய்த வருவாய் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் ஊராட்சிக்குட்பட்ட 1வது வார்டு பகுதியில் சுமார் 117 குடும்பங்கள் பட்டா வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்ததன் அடிப்படையில் அப்பகுதிக்கு வட்டாட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக பட்டா வழங்குவதற்கான பணிகளை மேற்கொள்ள ஆட்சியர் அளித்த உத்தரவின் அடிப்படையில் அப்பகுதியில் உள்ள 117 குடும்பங்களில் வெறும் 62 பயனாளிகளுக்கு மட்டும் பட்டா பெறும் தகுதியானவர்கள் என தெரிவித்துள்ளனர். மேலும் மீதமுள்ள 67 பேரின் மனுவை ஆதார் முகவரி மாறியிருப்பதாகவும் பயனாளிகள் வீட்டில் வசிக்கவில்லை எனவும் பல்வேறு காரணங்களை கூறி ஒருதலைபட்சமாக செயல்பட்டு 67 பேரின் கோரிக்கை மனுக்களை தகுதி நீக்கம் செய்து நிராகரித்த வருவாய் ஆய்வாளர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் கிராம பொதுமக்கள் 200க்கும் மேற்பட்டோர் மனு அளித்தனர்.
சுமார் 50 ஆண்டு காலமாக குடியிருக்கிற ஆதி திராவிடர் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு கடந்த 12/5/2025 மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து மனு கொடுத்தோம். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தாசில்தாரை RDO பூமிக்கு அமைச்சு நடவடிக்கை எடுத்ததுக்காக இன்று சந்தித்து அவருக்கு நன்றி தெரிவித்ததோடு, களத்தணிக்கையின் போது 117 குடும்பங்களில் வெறும் 62 பயனாளிகளை மட்டும் தேர்வு செய்துவிட்டு தெருவு மாறி இருக்கிறது, ஆதார் கார்டில் பிழை இருக்கிறது என்ற காரணத்தை சொல்லி 67 மனுவை நிராகரித்த வருவாய்த்துறை ஆய்வாளரை கண்டித்து
5/2025 அன்று கோட்டாட்சியரும் தாசில்தாரும் வந்து நேரடி ஆய்வு செய்து குடியிருக்கும் மக்களை பார்த்து கண்டிப்பா இவங்களுக்கு வந்து பட்டா வழங்குவதற்கான ஆவணம் செய்கிறோம் அப்படின்னு தகவல் கொடுத்துட்டே போயிருந்தாங்க. ஆனா அதன் பிறகு மாவட்ட புலத்தை வட்டாட்சியர் உத்தரவின் பேரில் புலத்தை வந்து சர்வேயர் ஆய்வு செய்து 113 வீடுகளை.
உளுந்தூர்பேட்டை தொகுதி களமருதூர் அருணா மேல்நிலைப் பள்ளியில் 2024-25 கல்வி ஆண்டில் 11 மற்றும் 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதி களமருதூர் அடுத்து கொரட்டங்குறிச்சியில் உள்ள அருணா மேல்நிலைப் பள்ளியில் 2025-2026 கல்வியாண்டில் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் வகுப்பு தொடக்க விழா மற்றும் பாராட்டு விழா அருணா தொல்காப்பியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் TV Akilan மற்றும் வசந்தி தொல்காப்பியன் ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினர். இதில் சிறப்பு விருந்தினராக கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் மற்றும் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருநாவலூர் காவல் ஆய்வாளர் இளையராஜா, அரசு வழக்கறிஞர் வெங்கடேசன், களமருதூர் தலைவர் கதிரேசன், மதியனூர் தலைவர் தண்டபாணி, பாரதியார் தமிழ்ச்சங்க தலைவர் துரைமுருகன், திருநாவலூர் மதிமுக ஏழுமலை, அரிமா தங்கவேலு மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
பாத்தீங்கன்னா கூடுதலா இன்னைக்கு உயர்ந்திருக்கு. அது காரணம் நம்ம முதலமைச்சருடைய சிறந்த நிர்வாகம்.
இந்த தொடக்க விழாவில் அதுபோல் இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள இந்த கல்வியின் தாளாளர் அருணா தொல்காப்பியன் அவர்களே,
நமது
46 அப்படியே மூணு பேரும் அரசு குரூப்பா நிக்க வச்சு. இயற்பியல் பாடத்துல 100% தேர்ச்சி பெற்றிருக்காங்க. உயிரியல் ஆசிரியர் ஊராட்சி மன்றத்தில் கூடுதல் கைத்தட்டல் தரலாம் உங்களுக்கு.
ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு காலி பணியிடங்களை நிரப்ப கோரி கண்ணில் சிவப்பு ரிப்பன் கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடந்த 2024ஆம் ஆண்டு ஆசிரியர் நியமன தேர்வு நடைபெற்றது. இதில் 25,000த்திற்கும் மேற்பட்டோர் தேர்வு எழுதினர். தேர்வு எழுதி கடந்த 12 ஆண்டுகளாக பணி வாய்ப்புக்காக காத்திருக்கும் ஆசிரியர்கள் வெறும் 2,768 பேர் காலி பணியிடங்கள் நிரப்புவதாக தெரிவித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு முழு காலி பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும். நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் பணி நியமன ஆணை வழங்கி பின் மறுதேர்வு நடத்த வேண்டும். தொடக்க பள்ளியில் தற்போது 15,000 காலி பணியிடங்களை நியமன தேர்வுகளை கொண்டு நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் ஆசிரியர்கள் கண்களில் சிவப்பு துணி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தகுதி தேர்வுகளை முடிச்சு 2024ல நியமன தேர்வையும் முடிச்சுட்டு 12 வருஷமா பணி வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற ஆசிரியர்கள் 12 வருஷமா தமிழக அரசு இது வரைக்கும் ஒரு காலி பணியிடத்தை கூட நிரப்பாம இப்போ வந்து நியமன தேர்வு எழுதின 24,000 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறோம். அதுலேருந்து 2768 பேரை மட்டும்தான் வந்து ஆசிரியர் பணிக்காக காலி பணியிடத்தை காட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 20,000 பணியிடத்துக்கு மேலே இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்பாம எங்களை 12 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு 50 வயசு தாண்டியும் டீச்சர்ஸ் தமிழக அரசு எங்கள் மேலே கருணை காட்டி எங்களை வந்து பணி.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனைவி வாழ மறுத்ததால் கணவன் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சேலம் மாவட்டம் மேட்டூர்.
அப்படி சும்மா இப்போ கரண்டி சேர்ந்து நில்லுங்க எல்லாரும். அண்ணே இங்கே இங்கே பாருங்க, அப்படியே வச்சுட்டு இங்கே பாருங்க அண்ணே, அப்படி தட்டு.